நீங்க தலைவனுக்கும் மனிதாபிமானிக்கும் வித்தியாசம் இருக்கு. எம்ஜிஆர் மனிதாபிமானி, காமராஜர் தலைவன். எப்படி தலைவன்? எம்ஜிஆர் பசிக்குதுன்னு கேட்டீங்கன்னா காசு கொடுத்து சாப்பிட்டு வா, சாப்பிட்டு போ அப்படின்றாரு. அதான் அது ஹியூமன் பீயிங், அவ்வளோதான். ஒரு லீடர், அதெல்லாம் லீடர். காமராஜர் காசு கேட்டீங்கன்னா அப்படியா சாப்பிடலையா, என்ன இந்தா சாப்பிட்டு ஐயா இங்கே இருப்பேன் வா, இங்கே தான் இருப்பேன், இங்கே வா அப்படின்னு. திருப்பி வந்தவொடனே உட்காரு, உன் பேர் என்ன? கோவிந்தசாமி. கோவிந்தசாமியா, என்ன படிச்சிருக்க? ஆ பிஏ பிஏ படிச்சிருக்கியா? பட்டம் படிச்சிருக்கேன். ஆ எந்த ஊரு? ம் அப்பா என்ன வேலை செய்கிறாங்க? எல்லாத்தையும் கேட்டுக்கிடுவாங்க. கேட்டுக்கிட்டு ஒரு இந்த நாட்டில் பட்டம் பிஏ பட்டம் படித்த ஒரு பையன் வேலை இல்லாமல் பசியோடு இருக்கிறான் அப்படின்னா இதுக்கு ஒரு வழி செய்யணுமே, என்ன பண்ணலாம்? அவனுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு வேலை, அவனை மாதிரியே படிச்சுட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு வேலை. அப்படி திட்டம் வகுத்து சட்டம் வகுத்து செயல்படுத்துறவன் எவனோ அவன் தான் தலைவனா இருக்க முடியும். எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போறாரு, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்காரு, வண்டியில கார்ல போயிட்டு இருக்காரு. சின்ன சின்ன வயசு பசங்க மாடு மேய்ச்சிருக்காங்க. இவர் முதலமைச்சர் காமராஜ்னு தெரியாது. காரை விட்டு இறங்கி அந்த பயல்களை கூப்பிட்டு, ஏன் இப்படி, எதுக்கு இப்படி படிக்காம மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீல ஏன் அப்படின்னு. படிக்க போனா சோறு யார் போடுவாங்க, ஒப்பனா போடுவான்ட்டான். படிக்க போனா சோறு யார் போடுவாங்க, ஒப்பனா போடுவான்ட்டான். அவர் காமராஜன் தெரியாது அவனுக்கு, முதலமைச்சர் அவர் தான் தெரியாது. அந்த கேள்வியில உக்கி போனான் கிழவன். சரிடா என்னடான்னு வந்தா அப்படி. அப்புறம் ஒரு தடவை போறாரு, சுதந்திரத்துக்கு கொடியேற்று போகும்போது வரிசையில் என்ன உள்ள மயங்கி விழுந்துட்டான். எவன் தான் தூக்கி பாருனா சாப்பிடா வந்துட்டான். ஏன் சாப்பிடல? வீட்டில் சாப்பாடு இல்லை, பசியோடு இருந்தா பிள்ளைக்கு பாடம் மண்டையில ஏறுமா? ஒரு வேளை சோறாவது போட்டு நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சிருவோம்ட்டு மதிய உணவு திட்டம். மதிய உணவு திட்டம் கொண்டு வரும்போது கேளு கேளு, காசு இல்லை. நேற்று சுந்தர வடிவேலு கல்வித்துறை செயலாளர் ஐயாவோட, ஐயா அவ்வளோலாம் முடியாதியா, காசு இல்லை, இருக்கிற வரை போடுங்க அண்ணே, இருக்கிற வரை போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, நான் மடியேந்தி என் மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து கொண்டாரேன், எப்படியாவது நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சிடணும். பிச்சை புகினும் கற்கை நன்றே நான் போய் பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளை படிக்க வச்சிடணும், படிக்க வச்சா என் பிள்ளைய நாட்டை காப்பாத்திருவான்னார்ல, அவன் தலைவன். அந்த தலைவனின் பேரன் கேட்கிறேன், ஒரே ஒரு தடவை, ஒரு தடவை என்னை ஜெயிக்க வச்சு பாரு, ஒரே ஒரு தடவை. என் பிள்ளைகள் எல்லாருமே திறமைசாலி, நாற்பது பேரும் நாற்பது பேரும் ஆக சிறந்த ஆற்றலாளர்கள். எவ்வளவுதான் திறமையும் தகுதியும் இருந்தாலும் என் அன்பு மக்களே, வாய்ப்பில்லை என்றால் பயனற்று போகும். ஒரு வாய்ப்பு கொடுங்கள். எங்கள் திறமை எங்கள் தகுதி என்னவென்று சோதித்து பாருங்கள். யாரும் இங்கே புதியவர்கள் இல்லையே, எல்லாம் பல முறை வென்றவர்கள். பாரதிய ஜனதா ஆண்டாச்சு ஆண்டாச்சு, போட்டாச்சு போட்டாச்சு. காங்கிரஸ் போட்டாச்சு போட்டாச்சு. திமுக போட்டாச்சு போட்டாச்சு. ரெட்டாள ஆ போட்டாச்சு. மைக்கு ஒரு தடவை போட்டுத்தான் பார்ப்போமே, போட்டுத்தான் பார்ப்போமே.
நீ வேணா கவனி, இந்த வலையொலிய தெர என்னைய மட்டுமே எல்லாரும் திட்டுறான காரணம் என்ன கண்டுபிடியே. என்னை ஏன் திட்டுறேன்? எனக்கு பத்தாண்டு கால ஆட்சியை கொடுத்து ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைத்து வளத்தையெல்லாம் சுரண்டி கொளுத்து பல லட்சம் கோடிகளை கொள்ளையடிச்சு அஞ்சாறு பொண்டாட்டி கட்டி அத்தனைக்கும் பிள்ளைய பெத்து பெத்த பிள்ளைக்கெல்லாம் பதவியை கொடுத்து அப்படி ஏதாவது பண்ணனா எதுக்கு திட்டுற? இல்லை ஊழல் லஞ்சம் பெற்றனா? இல்லை நோட்டுக்கும் சீட்டுக்கும் முட்டிக்கால் போட்டு அவன்கிட்ட போய் நின்னனா? ஐநூறு கோடி ஆயிரம் கோடி பேரம் பேசும்போது எந்திரிச்சு தெருக்கோடியிலோட நான் நின்னுக்கிறேன். வரலைன்னு எந்திரிச்சு வந்த ஒரு ஆண்மகனை சொல்லு பார்ப்போம். என்னை ஏன் திட்டுற? திட்டுற ஏன்? நீ செய்த தவறுகளை எல்லாம் நான் வந்தா சரி செய்வேன், நீ எவனும் தப்பிக்க முடியாது. அதனால திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு. நான் கிள்றத மாதிரி கிள்ளுவேன், நீ அழுகிறத மாதிரி அழுகணும், சரியா? இவன் இங்கே சொல்லுவான், நீ தெரிஞ்ச தெரிச்ச தெரியாதா, பொழைச்ச பொழப்பு தெரியாது. எங்கள் ஊரில் நான் படிச்சுக்கிட்டு இருப்பேன் திண்ணையில், ரெண்டு அத்தை, ரெண்டு பேருமே எனக்கு அத்தை தான், ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. எப்படி அடி அறுத்த கைக்கு கை வழங்கி சுண்ணாம்பு தரமாட்டா, வாங்கி குடிச்ச சிரிக்கி எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் நாலு காணி விளைஞ்சிருச்சுன்னு என்ன பேச்சு பேசுறா பாரு அப்படின்னு இந்த அத்தை இந்த அத்தை ஆ சம்பா விளைஞ்சு சாஞ்சு கிடக்கு, உம்பார் இல்லாம ஊர்க்குருவி திங்குது, நான் தான் வீட்டுல சட்டி இருந்துக்கிட்டு சம்பளத்தை போட்டு நிக்கிறேன்னா அப்படின்னு இந்த அத்தை. நீ பொழைச்ச பொழப்பு தெரியாதா, நீ தெரிஞ்ச தெரிச்ச தெரியாதா, இவ அரிய ஒன்னே தெரியாதாடி, இவனை தெரியாதாடி. இந்த சண்டையை தான் ஐம்பது வருஷமா திமுக அதிமுக தெருவில் போடுது. எப்படி போடுது? இந்த டிவியை திறந்தீன்னு வச்சுக்க, அதிமுக செஞ்ச ஊழல், அடிச்ச கொள்ளை, வாங்கிய கமிஷன். இவன் தெரியுமா, திமுக அடிச்ச கொள்ளை, வாங்கிய கமிஷன், ரெண்டு பேரும் இந்த ஒரு இடத்துல உண்மை பேசுறாங்க. மாறி மாறி இவன் செஞ்ச அக்கிரமத்தை இவனும், இவன் செஞ்ச அக்கிரமத்தை இவனும். நம்ம இப்படி இப்படியே பார்த்துட வேண்டியதுதான். வழியே இல்லை வழியே இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருந்தீர்கள். உன் வழியாக உங்கள் வயிற்று பிள்ளைகள் நாங்களே வந்து வீதியில நின்று கத்துறமே. ஒரு தடவை பாதையை தேடாத உருவாக்கு என் தலைவன், பாதையை தேடாதரா, அங்க என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க, பாதை இறங்கி நடடா, அதுவே பாதை. இறங்கி நடந்துட்டேன். என்ன யாரு? எங்க அப்பன் முதலமைச்சரா சொல்லு? இல்ல எங்க அப்பன் பெரிய அமைச்சரா? இல்ல, யாருனே தெரியாது உனக்கு. ஆனா சாதாரண மகன் என்னைய பார்த்து எம்பிட்டு பயம். காரணம் நேர்மை உண்மை, நேர்மை உண்மை பயம். சரணடைய மாட்டான். ரெண்டு வருஷம் ஜெயில போட்டாலும் சிரிச்சுக்கிட்டே வருவான். என்ன வேணாலும் பயப்பட மாட்டான். அந்த பயம் என்ன பயப்படுறதே இல்லையே Seeman. ஒண்ணும் இல்லை, அதனால ஒரு பயமும் இல்லை. நீ எல்லாத்துக்கும் ரைடு போட்டிய, இடி ரைடு, அமலாக்கத்துறை, வருமான வரி, எனக்கு மட்டும் ஏன் என்ன ஏன் ரைடு போட்ட? நீ ஒரு தடவை வருமான வரித்துறையை போட, அவன் தான் எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போகணும், டீ வாங்கி கொடுத்துட்டு போகணும்.
அமலாக்கத்துறை போனேன், இருக்கு என்ன ரைடு போட்டா இருக்கிற பணம் உள்ள ஏன் ஆளுன்னு தெரியாம போட்ட என்ன சும்மா இதையாவது பேசிட்டே இருப்பான். அதுல நீங்க மாற்றத்தை விரும்பினால் உங்கள் பிள்ளைகள் எங்களை தவிர யாரையும் தேர்வு செய்ய முடியாது. மாற்றம்னா யார் மாற்றம்? இதுல யார் மாற்றம்? சரி, திமுகவுக்கு போட்ட முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொடுத்த என்ன நடந்தது? என்ன நடந்தது? இந்த சிக்கல்ல எங்க எண்ணூர்ல இருக்க பிரச்சனை, எங்கு குரலற்ற மக்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம், அதிகாரமற்ற மக்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நச்சாலைகள் நிறுவப்பட்டிருக்குது. கடலூர், எண்ணூர், தூத்துக்குடி இந்த பகுதியில் எல்லாம் நச்சு ஆலைகள். நீ நினைச்சு பாரு, கடல்ல என்ன கொட்டிடுச்சு, முதல்ல வந்தவன் நான் தான். அமோனியா வாயு கசிவு போராட்ட களத்தில் நின்னது நாங்க தான். கடல்ல கழிவை கலந்துட்டான், தொழிற்சாலை கழிவை. கடல் ஓடி வந்து முதல்ல நின்று சண்டை போட்டது நாங்க தான். அவன் வரமாட்டான், எல்லா முதலாளிட்டையும் கமிஷன் வாங்கியிருப்பான். இந்த நச்சு ஆலைகளை மூடவும், இனிமே என் நிலத்தை வளத்தை காற்றை நஞ்சாக்குற நச்சு ஆலைகளை நுழைய விடாமல் தடுக்கவும் உங்கள் பிள்ளைகள் வென்றே ஆகணும். வழியே கிடையாது. நம்ம இப்படி பேசுவோம், இப்படி பேசுவோம். இத்தனை ஆலைகள் இருக்கு, அணு உலை, அனல் அனல் மின்சாரம்லாம் நீ பார்த்தீங்கன்னா அந்த உலர் சாம்பல் சாப்பிட்றவன் சாம்பலை தான் சாப்பிடணும். என் வண்டி கருப்பு வண்டி போயிட்டு திருப்பி வரும்போது வெள்ளை வண்டியாக தான் வரும். சட்டை போட்டுருக்கல சிவப்பா, வரும்போது வெள்ளை சட்டையாக தான் இருக்கும். துணியை காய போட்டால் அது அதை உதறதுக்கே சரியாக இருக்கும். உலர் சாம்பல் அவ்வளவு அவ்வளவு மோசம். இப்போ என்ன நம்ம சொல்றோம்னா, இந்த ஆலைகள் எல்லாம் இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு தெரியாம இங்க வந்துருச்சா? திமுக அதிமுகவுக்கு தெரியாம வந்து ராத்திரியோட ராத்திரியா பூமியில வச்சுட்டு போயிட்டானா? இல்லை இல்ல. இந்த நாலு கட்சிகளை தாண்டி இந்த நிலம் நாசமாகல. இல்ல, ஒரு அற்ப பிளாஸ்டிக்கு பாலித்தீன் பேன் பண்ண முடியல. பிரதமர் பேசுறாரு, பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை உருவாக்கும். ஐயா, அதை நான் சொல்லணும், நீங்க செயல்படுத்தணும். அவரு நம்மளோட சேர்ந்து பேசுவார். ஆ, கச்சத்தீவை மீட்கிறார். இப்போ பத்து வருஷமா கோமால படுத்திருந்துட்டு திடீர் கச்சத்தீவு, அதுவும் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல அண்ணாமலை எடுத்து கொடுத்தார். இவ்வளவு நாள் அவர் எங்க போய் படுத்தார்? எடுத்து கொடுத்தார். நான் கேட்கறது அறிவார்ந்த பெருமக்கள்கிட்ட, தகவல் அறியும் உரிமை சட்டம் எதுக்கு கொண்டு வரப்பட்டது? அதிகாரமற்ற அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், நாட்டில் இது சார்ந்து இந்த துறை சார்ந்து எப்படி நிர்வாகம் இருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை கொண்டு வந்தாங்க. இப்போ நான் இந்த தேசிய நெடுஞ்சாலை போட எவ்வளவு செலவாச்சு, இன்னும் எத்தனை காலத்துக்கு சுங்கம் வசூலிப்பீங்கன்னு தகவல் கேட்டேன், தரல.
இப்ப குஜராத் கலவரம் பற்றி கேளுங்க, வராது. மணிப்பூர் கலவரம் பற்றி கேளுங்க, வராது. ஈழத்து கலவரம் பற்றி கேளுங்க, ஈழ படுகொலை பற்றி வராது. ஆனால் கச்சத்தீவை பற்றி உடனே வருது. இத்தனை துறைகளையும் கட்டி ஆளுகிற முதன்மை அமைச்சர், ரா இன்டெலிஜென்ஸ், அது இது உளவுத்துறை, ஏகப்பட்ட அமைப்பை வச்சிருக்கிற நாட்டின் பிரதமர் கச்சத்தீவை தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் தான் தெரிஞ்சுக்கிட்டார் என்றால் என்ன லட்சணத்தில் நம்மளை ஆண்டிருக்கார் என்பதை ஒரு தேசிய இனத்தின் உரிமை பிரச்சனை தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறார். தமிழ்நாட்டு தேர்தல்னால அண்ணாமலை எடுத்து கொடுத்தாருங்கிறார். இப்ப வேற இடம்னா எங்க பிரச்சனையை இப்பதான் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களை நம்பி எங்க வாழ்க்கையை ஒப்படைக்கணும், எதிர்காலத்தை ஒப்படைக்கணும். எப்படி இருக்கு, எப்படி இருக்கு பாரு. இப்படித்தான் ஒவ்வொரு சிக்கலும் எல்லாத்தையும் நீ கலையணும், மாற்ற வேண்டும் என்றால் நீ மாற்றத்திற்கான விதையை உன்னில் ஊண்டணும். தேசப்பிதா காந்தி அவர்கள் என்ன சொல்றாரு? இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறாயோ அதை உன்னிலிருந்து தொடங்குங்கிறார். எனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. நீ உன்னைய மாற்று, நான் என்னைய மாற்றேன், நாம நம்மை மாற்றுவோம், நாடு தானா மாறும். இதுதான் இதுதான் இதான் இருக்கிற ஒரே வழி. இதான் புரட்சி. எப்படி புரட்சி? அவனவன் குடியிருக்கிற தெருவை கூட்டு தேசம் தானாக சுத்தமாகும். அவ்வளவுதான். நான் என் தெருவை கூட்டுறேன், நீ உன் தெருவை கூட்டு, அவர் அவர் தெருவை கூட்டணும். ஆளாளுக்கு அவனவன் தெருவை இறங்கி கூட்டினால் தேசம் தானாக சுத்தமாகும். இதுதான் வழி. அதுக்கு இருக்கிற ஒரே வழி ஒரே ஒரு ஓட்டு. எங்க மைக்கில் பார்த்து போட்டு. வேற என்ன வழி இருக்கு சொல்லு? ஒண்ணும் கிடையாது. நீ போட்டு பாட்டியே, முப்பத்தொன்பது சீட்டு கொடுத்த, முப்பத்தொன்பது சீட்டு திமுகவுக்கு. இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனை ஒன்றை பற்றி பேசுனதை சொல்லு பார்ப்போம். ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒன்று, ஒன்றும் கிடையாது. ஒரு போராட்டம் வருதுன்னா அந்த போராட்டத்தை கலைத்து விடுவதற்கு, குலைத்து விடுவதற்கு கோரிக்கையை முன்வைத்திருப்பார்கள். இந்த கோரிக்கையை நிறைவேற்றவே கவனம் செலுத்துறதில்லை. கலைச்சிடணும், போராட்டத்தை கடத்தி விட்டுறணும், அவ்வளவுதான். அதெல்லாம் இதையெல்லாம் சரி செய்யணும்னா ஒரே வழிதான் இருக்கு, ஒரே வழிதான் இருக்கு. கடைசி வரலாறு தந்திருக்க வாய்ப்பு, உன் மதிப்பு மிக்க வாக்கு. அது வலிமையான ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக ஏந்தணும், அவ்வளவுதான். அது ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு. நீங்க அவன் நம்பல, Seeman ஒரு பொருட்டே இல்லை, அவங்க அந்த போட்டியில இல்லை. பாரதிய ஜனதா சொல்லுது எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, அதிமுக சொல்லுது எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, திமுக சொல்லுது எங்களுக்கும் அதிமுக தான் போட்டி. அப்படியா? எப்படி இருக்கு? இங்க ஒரு புலி வெயிட்டிய பசியோட காத்திருக்குன்னு தெரியாம அவன் அங்க போட்டி, இங்க போட்டி, அங்க போட்டி. ஏன்னா என்னை ignore him, avoid him, forget him. என்னைய அப்படிதான் நான் ரொம்ப நாளாக ஃபர்கட் பண்ணி ஃபர்கட் பண்ணி போனேன். மற்றவையிலே வச்சுக்கிட்டு இருந்தா என்னையே மற்றும் பலர் அது மாதிரி மற்றவை. இப்போ பாருங்க, இது பதினேழு விழுக்காடு, இது பதினஞ்சு விழுக்காடு, மற்றவை பத்தொன்பது. அந்த மற்றவை யாரு? மற்றவை யாரு? Naam tamilar katchi Seeman. சொல்ல நாக்கு பயப்படுது, அப்படி தடுமாறுது, பயம். இந்த போட்டியிலே இல்லைம்மா. நீங்க முடிவு பண்ணிட்டால் மூணாவது இடத்தில் இருக்கிற உங்கள் மகன் முதலிடத்திற்கு வர ஒரு நொடி ஆகாது. அது நடக்கும், நடக்கும். மாற்றம் என்பது வராமல் இல்லையே, ஒரே நாள்ல மாறிட்டது இல்லையே, மாறிட்டது இல்லையே. எளிய மகன் என்னையை தேடி ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு வாங்காமல், ஓட்டுக்கு காசு வாங்காமல் என் சின்னத்தை மூணாவது பெட்டியில் வைத்திருந்தார்கள், மங்களாக வைத்திருந்தார்கள், தெரிய விடாமல். அதை தேடி தேடி முப்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் எனக்கு வாக்கு தந்திருக்கிறார்கள் என்றால் என்னுடைய வேட்பாளர்கள் அறியப்பட்ட வேட்பாளர்கள் அல்ல, பலமுறை அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் இல்லை. எளிய பிள்ளைகள், முகம் கூட அறிமுகமாயிருக்காது. அப்போது தேடி தேடி எனக்கு வாக்கு செலுத்தி என்னை மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்தியவர்கள் என் மக்கள் தான். மூணாவது நின்றுகிட்டு இருக்கிற மகன் ஓங்கி ரெண்டு ஓங்கி கொஞ்சம் ஓடினால் முதலிடத்துக்கு வர ரொம்ப நேரம் ஆயிராது. அந்த பயத்தில் தான் சின்னத்தை எடுக்குவது, முடக்குவது, மடக்குவது. என்னை ரைடு, என்னை ரைடுறதுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவன் பின்னாடி போறான். அதை எப்படா தடுக்கிறது? அவன் வீட்டுக்கு ரைடை போட்டினா வர பயப்படுவான் இளைஞன், நம்ம வீட்டுக்கு ரைடு வரும்னு. பெற்றோர்களை அனுப்ப பயப்படுவாங்க, போடுறா ரைடு போட்ட. இப்போ அதனால என்ன பயன்? வெறி கொண்டு கூட பேர் பத்து கூட லட்சம் பேர் சேர்றானே ஒழிய அது குறையல. இப்போ நீ என்னுடைய சின்னத்தை எடுத்த, என்ன குறைஞ்சி போச்சு? என் சின்னம் இல்லாமல் எவனும் ஓட்டு கேட்க முடியல. இப்போ எப்படி எல்லாரும் இந்த மைக்குக்கு முன்னாடி தான், மோடியா இருந்தாலும் இந்தியா செவன் நேஷன் ஹே, இதில் தான் பேசி ஆகணும். யாரா இருந்தாலும் இதில் தான் பேசி ஆகணும். என் சின்னம் இல்லாமல் உங்களுக்கு ஓட்டு கேட்க முடியாது. உங்க சின்னத்துக்கு ஓட்டு கேட்கலாம், என் சின்னத்தை வச்சு தான் ஓட்டு கேட்கணும். எப்படி? வாய்ப்பில்லை ராஜா, என்னைய வீழ்த்துறதுக்கு வாய்ப்பில்லை. என்னை ஒன்றும் செய்ய முடியாது. நீ நான் என்ன கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவர்களை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன் நினைச்சிட்டு இருக்கியா? அப்படி பார்த்தியா? நீ அப்படி நினைச்சியா? இருபது நாடுகள் இருபது நாடுகள் தன்னை எதிர்த்து நின்ற போதும் களத்திலே நின்று வீரப்போர் புரிந்த மறவன் பிரபாகரனின் பிள்ளைனா நீ என்ன நினைச்சுக்கிட்டு? நீங்க எல்லாரும் கூட்டம் சேர்ந்து என்னை எதிர்க்கிறிய ஒரு ஆளை, நான் ஒரு ஆள் உங்க எல்லாரும் எதிர்க்கிறேன். யார் வலிமையானவன், யார் வலிமையானவன் ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சிடும்ல.
காசு கொடுக்காம, ஓட்டுக்கு காசு கொடுக்காம, நான் எனக்கு ஓட்டு நானே கேட்கிறேன். உங்களுக்கு ராத்திரி ராத்திரி காந்தி போய் கேட்கிறாரு. யாரு? அண்ணல் காந்தியடிகள். ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாயில சிரிச்சுக்கிட்டே போறாரு காந்தி. ஐநூறு நோட்டில் சிரிச்சுக்கிட்டே காந்தி காந்தி ஓட்டு கேட்கிறார். காசு கொடுக்காம வீரமிக்க ஆண்மை மிக்க தலைவர்கள் இந்த எளிய மகனை வீழ்த்தி காட்ட முடியுமா சொல்லுங்க நீங்க பாப்போம். களத்துல நான் ஒருத்தன் தான் வேலை செய்கிறேன். உங்க உளச்சான்ற படி நீங்க தொட்டு பாருங்க. இன் காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரி ஒன்பது ஒன்பதரை வரைக்கும் தொடர்ந்து களத்துல வேலை செய்யறது நான் மட்டும்தான். அவங்க யாரும் வரல. கடைசி ரெண்டு நாள்ல சோழியை முடிச்சிருது. எப்படி? இந்த இருட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிக்கிற வயலு மாதிரியே போய் அவனுக்கு எந்த புள்ளி விவரம் இருக்கோ இல்லையாங்க, எங்கெங்க ஓட்டு, எந்த ஓட்டு கட்சி ஓட்டு, எது எதிர்கட்சி ஓட்டு கணக்கா தெரியும். கட்சிக்காரன் காசு, அந்த நம்ம ஓட்டு, அது நம்ம ஓட்டானே நம்ம ஓட்டுனே, வீட்டில் எத்தனை அஞ்சா, இந்தாப்பா காசு இந்தாப்பா காசு, காசை கொடுத்து வாங்கிடுறது. நாங்கள் எங்கள் கருத்துக்களை சொல்லி என் மக்கள்கிட்ட வாக்கை பெறுவோம். அவங்க வாக்கை வாங்குவாங்க, பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுங்கிறோம். ஒரு ஒரு தொகுதிக்கு எவ்வளவு செலவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நூறு கோடி. நாங்கள் எவ்வளவு ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணுவோம்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சம் போனால் அஞ்சு லட்சம். அதுவும் துண்டறிக்க, இந்த மேடை போடுறது, கார் பெட்ரோல் செலவு, இதுக்கு தான். அதை எங்கே எடுத்துக்கிறோம் நீங்கள்? பிச்சை. எப்படி காசு வருதுங்கிறீங்க? உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. உசிலம்பட்டியில் பெருவழுதி பாண்டியன்கிற ஒரு ஏழாவது படிக்கிற பையன், பெருவழுதி பாண்டியன். எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமங்க தேவர் சிலைக்கும் தேவர் தந்த தேவர் எங்கள் தாத்தா மூக்காய தேவர் சிலைக்கும் மாலை போட்டு இறங்கும்போது ஒரு உண்டியல் பெட்டியோட வாரான். என்னன்னு கேட்டா, சித்தப்பா இந்த காசை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அப்பா செலவு கொடுத்த காசையெல்லாம் ஒரு வருஷமா சேமிச்சு வச்சிருக்கேன், இதுல பத்தாயிரம் இருக்கு வச்சுக்கன்றான். எப்படி அந்த என் மகன் பெருவழுதி பாண்டியன் மாதிரி இந்த நிலமெங்கும் பல பெருவழுதி பாண்டியங்க இருக்கான். அவன் கொடுக்குறான் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம்னு போடுறான் திரள்நிதி திரட்சியில். இவன் இந்த இந்த கிணப்பு இருக்கான் பாருங்க, ஆறாயிரத்தி அறுநூத்தம்பது கோடி எலக்ட்ரல் பாண்டில் வாங்கின பிஜேபிக்கு ஒன்றும் பேச மாட்டான். அறுநூறு கோடிக்கு மேலே வாங்கின திமுக ஒன்றும் கேட்க மாட்டான். ஆயிரத்தி நூறு கோடி மம்தா பானர்ஜி ஒன்றும் கேட்க மாட்டான். இந்த திரள்நிதி திருச்சியில் பத்தாயிரம் ஒருத்தன் போட்டுருந்தான்னு வச்சுக்க, அவனுக்கு நோட்டீஸ் அனுப்பி இங்கே வா, சீமானுக்கு ஏன் பத்தாயிரம் போட்டேன் எங்க? இதை சொல்றதுக்கு அவன் சிங்கப்பூர்லேருந்து வரணும், மலேசியாவிலேருந்து வரணும். எனக்கு போட்டது பத்தாயிரம், அவன் டிக்கெட்டே முப்பதாயிரம். அப்புறம் திரும்பி போவ, இங்கே வந்து மணிக்கணக்கான நின்று பத்தாயிரத்தை எப்படி சம்பாதிச்ச விளக்கம். இவங்களை என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதாவது உண்மையிலே எனக்கு ஒரு பெருமிதமும் திமிரும் எப்போ வரும்னா, உண்மையிலே நம்ம பெரிய ஆளு தான் பிறகு நம்மளை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்களே இவங்கெல்லாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு திமிர் வரும். என்னைய பார்த்து இல்லை, இந்த இங்கிட்ட ஒரு ஆள் இருக்காரு பாருங்க, படத்தை வச்சா நேரலையில் போட மாட்டாங்கன்னு ஓரத்தில் ஓரத்தில் வச்சிருக்கு. இது போட மாட்டாங்க, பயம். படத்தை பார்த்தே பயப்படுறவங்க படையை பார்த்தா எப்படி பயப்படுவாங்கன்னு பார்த்துக்க. ஒரு காலம் வருது, காலம் வருது, எல்லாவற்றையும் சரி செய்வோம். கோடி கனவு கொண்டோம் கூடி நிறைவேற்ற ஓடி வாருங்கள் என் அன்பு மக்கள் என்றால் உங்கள்கிட்ட வந்திருக்கோம். ரெண்டு கையையும் விரித்து கேட்பது உங்கள் மகன், உங்கள் வாக்கை மட்டுமல்ல, வருங்கால என் தம்பி தங்கைகளின் வாழ்க்கையையும் சேர்த்து தான் கேட்கிறேன். நான் ஓட்ட கேட்கல, இந்த நாட்டின் மதிப்புமிக்க உரிமையை கேட்கிறேன். அதை மீட்க காக்க எனக்கு வலிமை தாருங்கள். ஊர் எல்லையிலே ஐயனார் கருப்பணையசாமி காவல் தெய்வமாக நிற்பது போல இந்த நாட்டு எல்லையிலே உங்கள் மகனும் அவன் படையும் நின்று ஒரு நச்சு திட்டத்தை, நிலத்தை, வளத்தை, மண்ணின் மக்களின் நலத்தை கெடுக்கிற ஒரு திட்டத்தை உள்நுழைய விட மாட்டேன். இது எனக்கு அறிவுப்பால் ஊட்டிய என் தமிழ் மீதும், உயிர்ப்பால் ஊட்டிய என் தாய் மீதும், எல்லாவற்றுக்கும் மேலாக நேசிக்கிற என் தலைவன் பிரபாகரன் மீதும் ஆணை. நீங்கள் எங்களை நம்புங்கள், உறுதியாக நாங்கள் செய்வோம். நீங்க என்ன செய்யணும், அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேணாம். ஏப்ரல் பத்தொன்பது ஒரே ஒரு ஓட்டு. வறுமை, ஏழ்மை, பசி, பஞ்சம், பட்டினி, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது, மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை எல்லாவற்றையும் துரத்தணும். அதுக்கு ஒரே ஒரு அழுத்தா மைக்க அழுத்தணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான். எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. மைக்கு சின்னத்திலே சுட்டு விரலால் ஒரு அழுத்த அழுத்தி வச்சுட்டு என்னை வெள்ள வச்சு இந்திய பாராளுமன்றத்திற்குள் என் பிள்ளைகளை அனுப்பு, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. ஒரே ஒரு மகுவா மைத்ராவுக்கு பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல மிஸ்டர் பிரைம் மினிஸ்டருங்கிறாரு. அந்த அம்மா கூப்பிடுது, இவர் இப்படியே இருக்கிறார். பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுன்னு வாங்கினீங்களே கொரோனாவில், அதை வாங்கி என்ன பண்ணீங்கன்னு கேட்டுச்சு. பதிலே சொல்லு. இல்லை சிலிண்டர் வாங்கி அனுப்பிட்டோம். எத்தனை சிலிண்டர் எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனீங்க? பதிலே கிடையாது. இதுவரை பாராளுமன்றத்தில் modi பேசி பார்த்துருக்கீங்களா? கிடையாது. மன்கி பார்த்துன்னு யாருமே இல்லாத கண்ணாடி அறையிலிருந்து பேசிட்டு போயிட்டே இருப்பார். எப்பாவது ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரே ஒரு ப்ரெஸ்ஸுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு தந்தி டிவிக்கு. அதுக்கும் பேட்டி தான். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, எங்கள் ஐயா பயில்வான் ரங்கநாதன் இருக்கார், அவர் ஒரு யூடியூப்பில் போய் பேசுவார். அவரை ஒரு தடவை சந்தித்தேன். நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம் Seeman, அதிகமாக மக்கள் பிரச்சனைக்கு நின்று போராடிய தலைவர் யாருன்னு இந்தியாவில் Seeman தான், அதில் முதல்ல இடத்துல இருக்கு அப்படி. அதிகமாக அதிகமாக இந்தியாவில் அதிகமாக பிரஸ் பத்திரிகையாளர்களை ஊடகவியலாளர்களை சந்தித்த தலைவர் யாருன்னு சர்வே எடுத்தோம். அதுலேயும் Seeman தான் இருக்கிற அப்படி.
இவங்கெல்லாம் யாரும் சந்திக்கிறது இல்லை. கேட்டால் பதில் இல்லை, பதிலே கிடையாது. சாதனையை சொல்லி, பத்தாண்டு கால ஆட்சியின் சாதனையை சொல்லி பாரதிய ஜனதா ஓட்டு கேட்க முடியுமா? மீண்டும் modi வேண்டும் modi, ஏதோ ரைமிங்க ஒரு ரெண்டு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு இதையே பிடிச்சி வாங்கிட்டு இருக்கேன். காங்கிரஸ் சொல்லுமா கடந்த காலங்களில் நாங்கள் இவ்வளவு சாதிச்சோம்னு? சொல்லுமா? சொல்லுமா? சொல்லாது. திமுக சொல்ல முடியுமா? முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொடுத்தீர்கள், இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்று உங்கள் பிரச்சனைகளை எடுத்து முழங்கி எல்லாவற்றையும் நாங்கள் தீர்த்து விட்டோம் சொல்ல முடியுமா? இல்லை அதிமுக தான் சொல்லுமா? பிறகு எதுக்கு ஓட்டு? மான தமிழ் மக்களை உங்களிடத்துல கேட்கிறேன், தமிழ்நாட்டிற்கு தண்ணி கொடுக்க நாங்கள் என்ன முட்டாள்களா? ஒரு சொட்டு தண்ணி கிடையாது தமிழர்களுக்கு என்று பேசிய காங்கிரஸுக்கு ஓட்டு போட புரியல. நீ தன்மானமிக்க தமிழனாக இருந்து, மானம் ரோசம் சூடு சொரணை இருந்து, சோறு தண்ணி சாப்பிடுவதா இருந்தா குடிப்பதா இருந்தா என்ன பண்ணணும்? ஒரு சொட்டு தண்ணி எனக்கு இல்லையாடா, ஒரு ஓட்டு உனக்கு இல்லடா. இந்த முடிவை நீங்க எடுக்கணுமா வேணாமா? எடுக்கணும், எடுக்கணும். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன காங்கிரஸ் உனக்கு தேர்தலில் கூட்டும் இல்லை, ஒரு சீட்டும் இல்லை என்று திமுக சொல்லியிருக்கணுமா சொல்ல வேணாமா? சொல்லல. சரி, பிஜேபி காங்கிரஸ் சொல்லுது, பிஜேபி நிலைப்பாடு என்ன? என்ன நிலைப்பாடு காவிரி நதி நீர்ல? இல்ல இல்ல தமிழர்களுக்கு தண்ணி கொடு சொல்லுமா? சொல்லாது. அறிவார்ந்து சிந்திச்சு பாருங்க. காங்கிரஸ் பிஜேபி இந்திய கட்சியா மாநில கட்சியா? கர்நாடகா என்று வரும்போது அது அந்த மாநில கட்சி, பிஜேபியும் காங்கிரஸும். திமுக இந்திய நாடாளுமன்ற தேர்தல் என்று வருகிற போது இந்திய கட்சி. இப்ப பாருங்க ஐயா ஸ்டாலின், இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். எதுக்கு இந்தியாவை காப்ப? இங்க என்ன, இங்க யாரு காப்பாத்துறது? இப்ப இந்தியாவுக்கு போயிட்டார். இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். அலைங்க அலைங்க வாரம் வந்துகிட்டு இருக்கோம், வந்துகிட்டு இருக்கோம், போங்கய்யா போங்க. எதுக்கு இந்தியா? ஏன்னா பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் சண்டையா? இல்லை சீனாவுக்கு இந்தியாவுக்கும் போறா காப்பாற்ற போறியே? ஏ இந்தியாவை காப்பாற்றணும், கர்மம் உங்ககிட்ட இருந்து, உங்ககிட்ட இருந்து காப்பாற்றணும். இந்த நாலு பேர் இருக்காங்களா நாசம் பிடிச்சவங்க, இவங்க கிட்ட இருந்துதான் நம் பாரத மணித்திரு நாட்டை காப்பாற்றணும். இந்திய நாடு என் நாடு, பாரத நாடு பைந்தமிழர் நாடு, பகைர் அனைவரும் ஓடு. இதான் எங்க முழக்கம். உங்ககிட்ட இருந்தான் காப்பாற்றணும். இதான் அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், பேரன்பு மிக்க எங்கள் பெற்றோர்கள், உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி சீமானின் வெற்றி, அவ தங்கை அமுதினி வெற்றி, ஜெகதீஷ் சந்தர் வெற்றி அல்ல, நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற பேரினத்தின் வெற்றி. காங்கிரஸ் வெல்வது, பிஜேபி வெல்வது, திமுக வெல்வது, அதிமுக வெல்வது வழக்கமான நிகழ்வு. பல முறை வென்றிருக்கிறார்கள். நாங்கள் வெல்வது வரலாற்றில் மாபெரும் புரட்சி.
மாற்றம். எளிய பிள்ளைகள் ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்காம புதிய புதிய பிள்ளைகள், படித்த பிள்ளைகளை நிறுத்தி ஒரே ஒரே ஒரு மகன் Seeman, அவன் மட்டும் நின்று வீதியிலே கத்தி ஒரு புரட்சியை ஏற்படுத்தி மாற்றத்தை ஏற்படுத்திட்டாயா அப்படின்னு வந்தா இந்தியா தானா மாறும். என்னைய மாதிரி எளிய மக்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் கிளம்புவான், உண்மையின் நேர்மையுமாக கிளம்புவான். நாடு தூய்மையாகும், நல்ல அரசியல் உருவாகும், நல்ல ஆட்சி மலரும். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகள், கற்றறிந்த சான்றோர்கள், அரசியல் ஆய்வறிஞர்கள் எல்லோரும் ஆழ்ந்து கவனியுங்கள் எங்கள் அரசியலை. மாற்றத்தை விரும்புவரா நீங்கள்? நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. என் அன்பு பிள்ளைகள், இந்த வடசென்னை தொகுதியிலே போட்டியிடுகிற என் தங்கை அமுதினி அவர்களுக்கும், திருவள்ளூர் தொகுதியிலே போட்டியிடுகிற தம்பி சகதீசந்தர் அவர்களுக்கும் மைக்கு சின்னத்திலே வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. புரட்சி எப்போதும் வெல்லும். எங்கள் வெற்றி நாளைக்கு அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
ஒளிவாங்கி பரிசோதனை ஒன்று இரண்டு மூன்று. கயல் தொடங்கி வில் வணங்கி களம் புகுந்த புலி வரைக்கும் மடி தவழ்ந்த என் தாய் தமிழே, உன் சொல்லே ஆயுதம்.